அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வந்து நமக்கு இந்த பெருமாள் வந்து சுயம்புவாக வந்து தோன்றியிருக்காரு. இந்த பெருமாள் கூடயே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து கடவுள்கள் வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புவாக வந்து மொத்தம் வந்து பதினோரு தெய்வங்கள் வந்து இந்த பூமிக்கு சுயம்புவாக வந்து இந்த இந்த ஸ்தலத்தில் வந்து வந்திருக்காங்க. இந்த பெருமாளை வந்து நம்ம இது வந்து நம்ம கும்பிட்டா வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சரும நோய்களெல்லாம் வந்து தீர்க்கறதுல இவர் வந்து ரொம்ப நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சரும நோயின்னு மட்டும் இல்லை, நம்ம உடம்புல எந்த நோய் இருந்தாலுமே, வாத நோயாக இருக்கட்டும், அதே போல் நமக்கு எந்த ஒரு தீராத நோய்களாக இருந்தாலுமே இந்த பகவானோட இந்த பெருமாளோட பிரசாதத்தை வந்து நம்ம வந்து நம்பிக்கையோடு வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த நோய்கள்லேருந்து விடுதலை கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பெருமாள் பேர் வந்து பார்த்திங்கன்னா தோத்தாத்ரி பேர் பெருமாள்னு வந்து சொல்லப்படுது. அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சுயம்புவாக வந்த பெருமாள் வந்து இவர் அப்படிங்கிறது வந்து இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நமக்கு வந்து இது திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி அப்படின்ற ஊரில் வந்து இந்த பெருமாள் கோயில் வந்து இருக்குது. இந்த பெருமாள் கோயிலில் வந்து இந்த இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தோத்தாத்திரிபுரம்னு வந்து சொல்லப்படுது. ஸ்ரீ வங் ஸ்ரீ வரமங்கைபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. வானமாமலை அப்படின்னு சொல்லப்படுது. வரமங்கல சேத்திரம், ரோமச சத் சேத்திரம் அப்படின்ற மாதிரி, நாகனேசேரி அப்படின்ற மாதிரி நிறைய பெயர்கள் வந்து இந்த கோயிலுக்கு இந்த இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பெயர்கள் வந்து இருக்குது. இந்த வ இந்த கோயிலில் வந்து எப்படி வந்து பகவான் வந்து சுயம்புவா வந்து பெருமாள் வந்து தோத்தாத்திரி பெருமாள் வந்து வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்காலத்தில் வந்து அந்த இதை வந்து ஆழ்வார் திருநகர்னு ஒரு இடத்த வந்து காரிமாற பாண்டியன்ற ஒரு மன்னன் வந்து அதை ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த அரசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மி மிகுந்த விஷ்ணு பக்தனாக வந்து இருந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து கல்யாணமாகி ரொம்ப நாட்களாகியும் குழந்தையே கிடைக்கல. அப்போ அந்த தனக்கு வந்து ஒரு நல்ல குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஷ்ணு வேண்டி விஷ்ணு ஸ்தலங்கள் எல்லா பக்கமும் போய் அவர் வந்து தன்னால் முடிஞ்ச யாகங்களை வந்து செய்கிறாரு, பூஜை புனஸ்காரங்களை செய்கிறாரு, தர்ம தான தர்மங்களை வந்து நிறைய செய்கிறாரு. அப்போ ஒரு நாள் வந்து ஒரு அந்தணர் ஒருவர் வந்து பிராமணர் வந்து இந்த காரிமாற பாண்டியனை வந்து சந்திக்க வர்றாரு. அப்போ அந்த அந்தணர்கிட்ட வந்து மன்னர் வந்து அழுதுகிட்டே ஒரு மாதிரி குறைய சொல்கிறாரு. எனக்கு எல்லா வித இதுவும் இருக்குது, நான் வந்து மக்களுக்கு எல்லாமே நல்லது தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இந்த பெருமாள் வந்து எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி அந்த அந்த அந்தணர்கிட்ட வந்து இந்த இவர் வந்து இந்த காரிமாற பாண்டியன் வந்து இந்த அரசன் வந்து சொல்லி கவலைப்படுறாரு. அப்போ அந்த அந்தணர் வந்து சொல்கிறாரு, திருக்குறுங்குடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் வந்து நம்பி பெருமாள்னு ஒரு இது வந்து ஸ்தலம் இருக்குது, அவரை போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை வந்து கிடைக்கிறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு வந்து அந்த அந்த பிராமணர் வந்த பிராமணர் வந்து சொல்லிட்டு போகிறாரு. அப்போ அந்த பிராமணன் சொல்லதை போல் இவரும் இவர் மனைவியும் சேர்ந்து அந்த திருக்குறுங்குடி அப்படிங்கிற இதுக்கு வந்து போய் அந்த அங்கே இருக்கிற அந்த நம்பி பெருமாளை வந்து மனமுருக வேண்டுறாரு. வே வேண்டி அவர் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பா பெருமாளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அப்போ அன்னைக்கு ராத்திரியில் வந்து இவர் கனவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பி பெருமாள் வந்து எப்படி வந்து சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறுங்குடி நகர்லேருந்து கிழக்க நாலு ஏரிகள் சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வானமாமலை பெருமாள் வந்து எனது சகோதரன் தான். அந்த இடத்துல வந்து அவரோட பரிவாரங்கள் சகிதமாக அந்த பூமிக்கு வந்து பூமிக்கு அடியில் வந்து நிறையா வந்து அவரோட மொத்தம் பதினோரு சிலைகள் வந்து அது வந்து புதையுண்டு கிடக்கு. அந்த பெருமாளும் அதோடையே வந்து அந்த வானமாமலை பெருமாள் வந்து அந்த இதில் வந்து அந்த நான்கு ஏரிக்குள்ள ஏரிக்கு நடுவில் அந்த இடத்துல வந்து இந்த இது இருக்குது, நீ போய் அதை போய் பாரு. அங்கே பார்க்கும்போது உனக்கு வந்து அதை எப்படி பார்க்கலாம், அந்த இடம் எந்த இடம் அப்படிங்கிறத வந்து நீ வந்து தோண்டி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து சாரசாரையாக போகும். அப்போ அந்த இடத்துக்கு நேராக அந்த எறும்பு சாரசரியாக வட்டமிடுறதுக்கு நேராக வந்து க கழுகு வந்து நமக்கு உங்களுக்கு வந்து அங்கே வந்து கருட பகவான் வந்து வட்டமிட்டு காமிப்பார். இதுதான் வந்து உனக்கு வந்து அந்த இடத்த வந்து தோண்டி நீ வந்து அந்த பெருமாளை வந்து பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு கோயில் கட்டு, உன் விருப்பம் போல் உனக்கு வந்து ஆண் மகன் பிறப்பான் அப்படின்னு வந்து அந்த இது வந்து நம்பி பெருமாள் வந்து இந்த இவரை பற்றி தோத்தாத்திரி பெருமாளை பற்றி சொல்கிறாரு. அப்போ அதன்படியே காரிமாற பாண்டியன் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துக்கு போகிறாரு. அந்த நாலு ஏரிக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நிறைய எறும்புகள் வந்து சாரசரியாக போகுது. அப்போ அங்கேருந்து வந்து அங்கே வந்து பூமியை தோன்றதுக்கு அடையாளம் கண்டு அந்த பூமியை தோண்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரத்தம் வருது. அந்த கடப்பாரை பட்டு இடிபட்ட உடனே ரத்தம் வந்து பீறிட்டு அடிக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து கவனமாக தோன்றுறாங்க. தோண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பதினோரு சுயம்பு திருமேனிகள் வந்து பகவான்கள் வந்து கிடைக்கிறாங்க. அந்த சுயம்பு திருமேனிகளை வந்து பிரஸ் பிரதிஷ்டை செய்யறதுக்கு முறைப்படி வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சு அந்த இதில் வந்து இவர் வந்து அந்த பதினோரு தெய்வங்களையும் வந்து பிரதிஷ்டை பண்ணிடுறாரு. அப்போ இந்த காரிமாற பாண்டியனுக்கு வந்து அழகான ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்கிறது. இப்போ இதனால வந்து இவர் வந்து பூமாதேவிக்கு வந்து எப்படி அருள் புரிஞ்சாரு அப்படிங்கிறதுக்கும் வந்து ஒரு இது வந்து இருக்குது. பூமாதேவியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வத்தை வந்து நினச்சி அவங்க வந்து ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. பூமியில வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ரொம்ப எனக்கு வந்து மாசுபடுத்துகிறாங்க, என்னை வந்து எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி பூமாதேவி வந்து இந்த பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அதாவது இது மது இவர் வந்து ரெண்டு அரக்கர்கள் வந்து அவங்க உடம்புல இருக்கிற இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மத் மது கைடபர் என்று ரெண்டு அசுரர்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து தேவர்களை ம மனிதர்களை எல்லாரையுமே வந்து ரொம்ப அதாவது ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து இந்த அசுரர்கள் வந்து போர்க்களத்தில் போர் புரிஞ்சு அவங்கள அவங்கள வந்து எல்லாரையுமே சம்ஹாரம் பண்ண பண்ணுறதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே இவங்க அந்த அரக்கன்கள்ட்ட வந்து இது ரொம்ப கஷ்டங்கள் தாங்க முடியாமல் பிரம்மாட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து நீங்கள் வந்து விஷ்ணுவை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேர்த்தையும் அழிக்கிறதுக்காக அந்த விஷ்ணு வந்து இந்த தோத்தாத்திரி பெருமாளை வந்து அந்த இடத்துல வந்து போர் புரிஞ்சு அவங்கள வந்து சம்ஹாரம் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேர்த்தையுமே சம்ஹாரம் பண்ணதுனால அந்த அரக்கர்களோட உடம்புல இருந்து வந்து ரத்தமானது அந்த பூமி முழுவதுமே வந்து பரவி ரொம்ப கடும் துர்நாற்றம் வந்து ஏற்படுது. இதனால பூமாதேவி அம்மாளானால வந்து அந்த துர்நாற்றத்தை வந்து தாங்க முடியலை. அதுக்காக வந்து இந்த தோத்தாத்திரி பெருமாளை வந்து அவங்க வந்து மனசார நினைச்சு தவம் பண்றாங்க. அப்போ இந்த தோத்தாத்திரி பெருமான் என்ன பண்றாருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவரோட சக்கரத்துல இருந்து கையில இருக்கிற சக்கரத்துல இருந்து சக்கரத்தை வந்து வா வானத்தை நோக்கி தூக்கி போடும்போது அந்த சக்கரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அமிர்த மலையா வந்து பொழிஞ்சு அந்த பூமியை வந்து பூராமே சுத்தப்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ வந்து இந்த பூமி வந்து மறுபடியும் புது பொலிவு பெற்று சந்தோஷமா மனிதர்கள் தேவர்கள் எல்லாருமே வந்து வாழக்கூடிய இடமா வந்து இந்த தோத்தாத்திரி பெருமாள் தான் வந்து அந்த இடத்த வந்து நல்லாக்கி கொடுக்குறாரு. இந்த நாலு ஏரி வந்து சு ஏரிக்கு நடுவில் இந்த பெருமாள் வந்தனால அந்த நாலு ஏரியோட பேர் தான் வந்து நாங்குநேரி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஊருக்கு வந்து சொல்றாங்க. இந்த நாங்குநேரி அப்படிங்கிற பே இது வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத. ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிகர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அதிக வட்டிக்கு வந்து பணம் கொடுத்துட்டு அதை வந்து அவர் ரொம்ப மக்களை வந்து கஷ்டப்படுத்தி வட்டிக்கு பணம் வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. பணத்தை கொடுத்து கொடுத்து வட்டி வாங்கி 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 இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தீராத சரும நோய்கள் வந்து அவருக்கு வந்து வந்துருது. அப்போ அவர் வந்து அந்த நோயிலிருந்து எப்படி வெளிப்படுறது அப்படிங்கிறது தெரியாம இவங்க வந்து அவர் வந்து இந்த பெருமாளை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோத்தாத்திரிநாதரை வந்து தரிசிக்க வர்றாரு. அப்பதான் வந்து பார்த்தா அந்த பெருமாள் வந்து இது சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த இந்த பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வருஷம் பூரா நல்லெண்ணெய் அபிஷேகம் வந்து பண்றாங்க. அந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்றதை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த நல்லெண்ணெய் அபிஷேகம், பன்னீர், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து அவங்க அந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணும்போது இவங்களுக்கு அந்த அபிஷேகத்தை இதை பூரா வேஸ்ட் பண்ணாமல் ஒரு குழி மாதிரி தோண்டி அந்த குழியில வந்து இவருக்கு பண்ற அந்த நல்லெண்ணெய் இது எல்லாத்தையுமே ஒரு குழி மாதிரி வந்து ஒரு இதில் கட்டி விட்டு அந்த தீர்த்தம் எல்லாத்தையுமே அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து மக்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே அந்த இதை வந்து அவங்க அந்த பிரசாதத்தை வந்து வர்றவங்களுக்கு வந்து அந்த இதை எல்லாமே கொடுக்குறாங்க மக்களுக்கு. அப்போ குடு மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த பிரசாதத்துலேருந்து தான் வந்து அந்த எண்ணெயோட சேர்த்தி அந்த இதை வந்து அவங்க கொடுக்குறத வந்து இவங்க எடுத்துக்கிட்டு போய் அந்த உடம்புல வந்து க கடவுளை நினச்சி அவங்க வந்து பூசி குளிச்சாங்கன்னா அந்த உடம்புல இருக்க சரும நோய்கள் வந்து தீர்ந்து போயிடுது. அப்போ அந்த வணிகரும் வந்து அதே மாதிரி அந்த இவர் வந்து தோத்தாத்திரி பெருமாளை கும்பிட்டுட்டு அங்கேருந்து அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போய் அவர் உடம்புல வந்து தேய்ச்சி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், அந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து நான் அதிகமாக வந்து வட்டி வாங்கியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டு இவரை வந்து வணங்கி வணங்குனது வணங்கிட்டு இவரோட பிரசாதத்தை அந்த ஆயிலை வந்து அந்த ஆயிலோட சேர்த்து ஒரு இதை வந்து எடுத்து அவர் அங்கே கொடுக்குற அந்த பிரசாதத்தை எடுத்து கொண்டு போய் நம்பிக்கையோட பெருமாள் வந்து நம்மளை நல்லாக்கிடுவார் அப்படிங்கிறத நம்பி அவர் வந்து செஞ்சதுனால அவர் உடம்பு வந்து நல்லாயிருது. அதுக்கப்புறம் அவர் வந்து மக்களுக்கு வந்து தான தர்மம் வந்து நல்லா பண்ணுறாரு. இந்த மாதிரி சுயம்பு மூர்த்தியாக வந்து இவர் கூட வந்து யார் யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, தோத்தாத்திரிநாதர் வர்றாரு. அதுக்கப்புறம் அவர் கூடவே வந்து ஸ்ரீதேவி பூதேவி வர்றாங்க, சூரியன் வர்றாரு, சந்திரன் வர்றாரு, பிருகு மகரிஷி வர்றாரு, மார்க்கண்டேயர் வர்றாரு, ஊர்வசி, திலோத்தமை, கருடாழ்வார், விக்னேஸ்வரர், விக் விஸ்வகேசனர் அப்படிங்கிறவருங்க வர்றாங்க. இந்த பதிமூணு பேருமே பதினோரு பேருமே வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து இந்த இடத்துல வந்து இது பிரதிஷ்டை ஆகுறாங்க. ஆனாலும் பெ பெருமாள் வந்து சுயம் சுயம்புவ மூர்த்தியாக அமைஞ்சாலுமே இது வந்து வட இந்தியாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பத்ரிநாத்தில் வந்து இந்த பெருமாளோட இதுல இருந்து ஒரு இதை கொண்டு போய் பத்ரிநாத்லேயும் வந்து அந்த சுயம்பு மூர்த்தியாக வந்து பெருமாள் வந்து எழுந்திருக்கிறாரு. அந்த பத் பத்ரிநாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாத காலம் வந்து கடும் பணியாளர் பனி வந்து அதிக பொழிவு இருக்கனால ஆறு மாதம் மூடிட்டு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து அதை வந்து அந்த அதாவது நமக்கு அந்த வரலட்சுமி பூஜை நம்ம நடத்துவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து அந்த பத்ரிநாத் கோயிலில் இருக்கிற சுயம்பு மூர்த்தியான பெருமாளை வந்து திறக்கிறாங்க. ஆனால் இந்த தோத்தாத்திரிநாதரும் வந்து சுயம்புவா வந்தவர் தான். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷமெல்லாம் நமக்கு வந்து நல்லெண்ணெயால் அவருக்கு அபிஷேகம் இது பண்ணி அவர் தோத்தாத்திரிநாதர் எப்பயுமே திறந்திருக்கிறதுனால நம்ம வந்து இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணால் நம்ம வந்து பத்ரிநாத்தில் போய் அந்த அங்கே இருக்க சுயம்பு மூர்த்தி பெருமாளை வந்து கும்பிட்டதுக்குரிய பலன்கள் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. இங்கே இருக்கிற தாயார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீதேவி பூதேவி அம்பாள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திருப்பதியிலேருந்து இங்கே வந்து இந்த பெருமாளோட வந்துட்டாங்க. திருவேங்கட பெருமாளோட ஸ்ரீ வரமங்கா தேவியை தான் இவர் வந்து க கல்யாணம் செய்து அந்த அங்கே வந்து நமக்கு திருப்பதி பெருமாளும் மங்காதேவியும் இருக்கிறாங்க. அப்போ இந்த அவரோட கனவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதியில் வந்து ஸ்ரீ வரமங்கா தேவியையும் இது இது பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும்போது அங்கே இருக்க ஒரு கன இதில் வந்து அந்த தோத்தாத்திரி பெருமாள் கோயிலில் இருக்கிற அந்த பூ இவர் வந்து அந்த பூஜை பண்ணுறவரோட ஜீயர் கனவுல வந்து சொல்கிறாங்க, இந்த அம்மா அந்த ஸ்ரீ இந்த வரமங்கா தேவியோட இன்னொரு அவதாரம் தான் வந்து இந்த ஸ்ரீதேவி, அவங்கள வந்து நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் இந்த பெருமாளுக்காக இங்கே வந்து நீங்கள் வந்து தோத்தாத்திரியோட நீங்கள் மனம் முடித்து நீங்கள் இங்கே வந்து உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மங்காதேவியோட திருப்பதியில் இருக்கிற மங்காதேவியோட இன்னொரு அவதாரம் தான் ஸ்ரீதேவி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பூதேவியும் இந்த பின்னாடியே வந்து அவங்க வ வரமங்கா தேவியோட அந்த இரண்டு அவதாரங்களாக ஸ்ரீதேவி பூதேவி வந்து இந்த தோத்தாத்திரிக்கு வந்து மனைவியாக வந்து ரெண்டு பேரும் கல்யாண கோலத்தில் வந்து இந்த இதில் வந்து தரிசனம் எல்லாத்துக்கும் மக்களுக்கு வந்து தர்றாங்க. எப்பயுமே வந்து இந்த கோயிலில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டு தரையில் படும்படியாக உட்காந்துருக்கிறாரு இந்த தோத்தாத்திரிநாதர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கோயிலில் வந்து ஸ்பெஷலாக வந்து எப்படி இந்த கோயிலை வந்து பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு வந்து எல்லாருமே கூப்பிடுறாங்க. இதை வந்து பிரம்மாண்ட புராணம், கந்த புராணத்துல வந்து இந்த இந்த தோத்தாத்திரிநாதரோட கோயில் வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு வந்து புராணங்கள்ல வந்து சொல்லப்படுது. லட்சுமி தாயார் வந்து இந்த இந்த திருத்தலத்துல வந்து குழந்தையா பிறந்து வந்ததுனால தான் இவங்க வந்து வரமங்கை அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. ஆதிசேஷனும் இங்க வந்து தவமிருந்து மகாவிஷ்ணுவை வந்து சுமக்கிற பாக்கியத்தை வந்து இந்த இடத்துல தான் வந்து அந்த பாக்கியத்தை வந்து பெற்றிருக்கிறாரு. கருடாழ்வாரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தவம் பண்ணி வைகுண்ட வாசல்ல எனக்கு வந்து நான் முன்னாடி உங்களுக்கு வந்து காவலா நான் வந்து நிற்கணும் அப்படிங்கிற வரத்தை வந்து கருடாழ்வாரும் இந்த இடத்துல தோத்தாத்திரி பகவான்கிட்ட வந்து வரம் வாங்கியிருக்காரு. இங்கே வந்து விசேஷம் பார்த்தீங்கன்னா தை மாதம் அமாவாசை என்று அந்த கோட்டை எண்ணெய் காப்பு உற்சவம் வந்து பிரசித்தியாக வந்து பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெயை வந்து இரநூத்தி பத்து லிட்டர் இரநூத்தி பத்து லிட்டர்லேருந்து இரநூத்தி ஐம்பது லிட்டர் வரைக்கும் நல்லா சேகரித்து அந்த எண்ணெயை வந்து அந்த வெ வெள்ளிக்கு இதில் வந்து வெள்ளி தட்டு வச்சு அதில் வந்து வெள்ளி இதுலேருந்து வெள்ளி செம்புலேருந்து மோந்து மோந்து வந்து ஊற்றி இந்த இவருக்கு வந்து பிரதி இது பண்ணுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க. சங்காபிஷேகமும் இந்த இதில் பெருமாளுக்கு வந்து நடக்க நடத்துகிறாங்க. திருமஞ்சனமும் நடைபெற்று சந்தன காப்பு வந்து சாத்துறாங்க பெருமாளுக்கு தை அமாவாசையில். இது வந்து ரொம்ப விசேஷமாக அந்த ஊரில் வந்து கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த இந்த கோயிலில் வந்து நமக்கு வந்து நித்திய வாசம் புரிகிறார் நம்மாழ்வார். அந்த சட சடாரி வச்சு நமக்கு எல்லாத்துக்கும் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனால் அந்த சடாரி வந்து நம்ம தலையில் வச்சு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த இந்த இதில் வந்து காரிமாறன் வழிபட்ட வழிபட்ட வந்ததுனால இவருக்கு வந்து இந்த நம்மாழ்வாருக்கும் வந்து அவர் வந்து தனி சன்னதி வந்து அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த இது வந்து நம்மாழ்வாரும் வந்து இந்த இந்த இதில் வந்து டெய்லி வந்து இந்த இடத்துல வந்து அந்த இவரை தோத்தாத்திரி பெருமாளை வந்து அந்த சடாரி ரூபத்தில் வந்து கும் இருக்கிறாரு இந்த இடத்துல. அது அந்த தோத்தாத்திரிக்கு தோத்தாத்திரி பெருமாளுக்கு பக்கத்தில் நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம தலையில் வைக்கிற சடாரியில் வந்து நம்மாழ்வார் வந்து வாசம் செய்கிறாரு அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. திருவிழா காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதம், சித்திரை மாதத்துல வந்து பிரம்மோற்சவம் இதெல்லாம் வந்து முக்கிய திருவிழாவாக வந்து நடத்தப்படுது. இங்கே த இந்த கோயில் வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து ம மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. சாயந்தரம் வந்து அஞ்சு மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருக்கு. இவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா வானமாமலை பெருமாள், தோத்தாத்திரிநாதர், நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு வந்து இதில் வந்து நம்ம வந்து அட்ரஸ் திருநெல்வேலி மாவட்டத்தில் போய் அந்த நாங்குநேரின்ற ஊரில் போய் கேட்டாலே நமக்கு தோத்தாத்திரி பெருமாள் கோயில் வந்து நமக்கு கூகுளில் போட்டு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து வந்துடும். இதுதான் வந்து இந்த கோயிலோட இது வந்து இதில் வந்து பதினோரு கடவுள்கள் வந்து சுயம்புவாக வந்தனால இது வந்து நமக்கு வந்து திவ்ய இதில் வந்து நூற்றி எட்டு இதில் வந்து முக்கியமான தலமாக வந்து சுயம்புவாக வந்திருக்கிறதுனால இவர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இந்த தோத்தாத்ரி பெருமாள் நூற்றி எட்டு திவ்ய தேசத்துலேயும் வந்து சுயம்புவாக வந்த சேத்திரமாக இவரை வந்து ரொம்ப எல்லாருமே வந்து ஃபேமஸாக இருக்க இருக்கிறாரு. இந்த கோயிலை பற்றி யாருக்காவது தெரியும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் நீங்கள் வந்து திருநெல்வேலியில் இருக்கவங்கலாம் வந்து போயிருப்பீங்க. இதில் வந்து உங்களை அனுபவம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதில் வந்து இது க கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த பெருமாளை வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு ஸ்கின்னில் வந்து உடம்புல வந்து நோய் இருக்குது, நம்ம நோய் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது போய் கண்டிப்பாக பெருமாள்கிட்டையும் ஸ்ரீதேவி பூதேவிக்கிட்டையும் நீங்கள் வந்து வரம் வாங்கி அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்பிக்கையோடு நம்ம உடம்புல பூசணும் பூசிட்டு அந்த பிரசாதத்தை வந்து நமக்கு விபூதியோ அல்லது இதோ அந்த துளசி தீர்த்தம் வந்து அங்கே கொடுப்பாங்க. அந்த துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொடுக்குற அந்த எண்ணெய் பிரசாதத்தை வந்து நீங்கள் வந்து உடம்புல தடவிக்கிட்டீங்கனாலே உங்களோட உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து தீரும். இது இந்த சேத்திரத்தை பற்றி நான் எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பெருமாள் வந்து சுயம்புவாக வந்து நமக்கு இவ்வளோ தூரம் நல்ல நல்ல கோ கோயில்கள்லாம் வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் வந்து நமக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. தெரிஞ்சவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த கோயில் தெரியுமா தெரியலையான்னு தெரியலை. அதனால் கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த பெருமாளை போய் நம்ம வாழ்க்கையில் வந்து அனைவரும் தரிசிக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.